மக்களே, இன்றைக்கி வந்து கார்த்திகை amavasai. அமாவாசையிலேயே எல்லா மாதங்களும் amavasai amavasai வருது. நான் aadi amavasai, thai amavasai, மார்கழி புரட்டாசி amavasai, மகாலய அமாவாசைங்கிறோம்ல, அது மாதிரி இந்த கார்த்திகை அமாவாசையும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலானது. முன்னோர்களுக்கு நம்ம வந்து திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, அதில் இந்த மாதமும் மிகவும் சிறந்ததுன்னு முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் வந்து சொன்னதில் எல்லாமே நமக்கு வந்து அறிவுபூர்வமாகவும் விஞ்ஞானபூர்வமாகவும் நம்ம ஆன்மீக தகவல் படியும் நமக்கு நல்லது தான் நடந்திருக்கு. நம்ம இன்றைக்கி வந்து வாழைக்காய், வாழையடி வாழையாக இருக்க வாழைக்காய் சமைக்க சொல்லியிருக்காங்க. நீர் காய்கறிகள் தான் இன்றைக்கி சமைக்கணும். அது மாதிரி நாட்டு காய்கறிகள் தான், இங்கிலீஷ் காய்கறிகள் சமைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராமல் இருக்கணும். அதுக்காக வேண்டி நம்ம விரதம் இருக்கிறோம். வயிற்றுக்கு எதுவும் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு இதெல்லாம் முன்னோர்கள் வகுத்தது தான். அது மாதிரி இன்றைக்கி amavasai விரதத்தில் எப்படி சமைச்சு எப்படி விரதம் இருக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முந்தி நம்ம சில அடிப்படையாக நம்ம வந்து ஓரினம் எறும்புகளுக்கு, நாய்க்கு, மாட்டுக்கு இதுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுக்கணும். நான் வந்து இப்போ வந்து கோசாலைக்கு போகிறேன். வாங்க போய் இந்த பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், இந்த அகத்திக்கீரை இதை வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டு வரலாம். நம்ம வந்து உளுந்த வடை செய்யக்குள்ள நம்ம வந்து ஓட்டை போட்டு செய்வோம். ஒரு சிலருக்கு எனக்கே கரெக்டாக வராது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. இந்த மாதிரி ஃபில்டரில் அப்போக்கப்போ அப்படி தண்ணியில் நனைச்சி விட்டு நல்லா தட்டிடுங்க. ஈரம் இருந்தால் தான் டக்குன்னு கீழே விழும் எண்ணெயில். சொல்லிட்டா ஏன் இந்த ஓட்டை போடணும்னா, இந்த நடுவில் ப நடுவில் எல்லாம் எண்ணெயெல்லாம் இதாகுது பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் எண்ணெய் வந்துச்சுன்னா இந்த ஏரியாவும் வெந்துடும், நமக்கு ஈஸியாக போயிடும். வேகிறதுக்கு டைம் அதிகமாக இருக்காது, அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் இந்த இந்த உளுந்த வடையோட ஓட்டை போடுறது எதனாலங்கிற ஒரு ரீசன். அதுமாரி ரசம் வச்சா ரசம் வச்சா இந்த மாதிரி முட்டை கொதிச்சாலும் நிறையா வருது பாருங்க, அந்த சமயமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி போனால் கடுத்து போயிடும். இதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கோங்க. ஸ்வீட் வந்து பால் பாயாசம், ஜவ்வரிசி போட்டு பால் பாயாசம். இது வந்து பரங்கிக்காய் பொரியல், வெண் பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பூசணிக்காய்ம்பாங்க ஒரு சில ஊரில். இது புடலங்காய் வறுத்து போட்டு பொரியல். இது வந்து பீர்க்கங்காய் பால் கூட்டு, தேங்காய் பால் கூட்டு. இது வந்து முள்ளங்கி, இது பூசணிக்காய், வெண் பூசணிக்காய் பூசணிக்காய் சாம்பார். அதாவது ப வடையை ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து வாழைக்காய் வறுவல், அப்பளம், வடை, இது சாதம். சாதம் வந்து புழுங்கல் அரிசியில் சமைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முன்னோர்களுக்கு நம்ம படைக்கிறதா இருந்தாலும் சரி, பச்சரிசியில் சமைக்கிறது தான் நல்லது. இது வந்து தக்காளி ரசம். வாங்க முன்னோர்களை முன்னோர்களுக்கு பூஜை பண்ணுவோம். சொந்த வீடு இருக்கிறவங்க ஏதாவது வாழை மரம் வைங்க. நமக்கு எப்பொழுதுமே எந்த பூஜைக்குமே நம்ம தடுமாற வேண்டாம், இலை கிடைக்காதுன்னு இருக்க வேண்டாம். அதனால் ரெண்டு மரத்தை எடுத்து நட்டு வச்சிங்கன்னா நம்ம வீட்லேயே வாழை இலையை அறுத்துக்கலாம். இன்றைக்கி அமாவாசைக்கு நான் எங்கள் வீட்டு தோட்டத்து மரத்துலேயே அறுத்துக்கிட்டேன். இது வந்து வெத்தலை கொடி. வெத்தலையும் நம்ம வீட்டிலே வச்சுட்டோம்னா வெத்தலை, துளசி, மருதாணி இப்படி வீட்டில் கொஞ்சம் நிலம் இருந்தாலும் இல்லை தொட்டியில் கூட தொட்டி வச்சு வளர்க்குறீங்க, அந்த வசதியை கூட பண்ணிக்கலாம்.
எங்கள் சொன்னது என்னன்னாக்கா, திருஷ்டி பரிகாரம் போய் சொன்னாங்க. இதாங்க எங்கள் வீட்டுக்காரரு. இவர் இறந்த நாலு வருஷமாக தான் நான் அமாவாசை இருக்கிறேன். நல்லா வந்து இல்லை, அமாவாசை விரதமே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். இப்போ தான் அமாவாசை விரதம்னா என்ன அப்படிங்கிறதே நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். இப்படி தான் மாதம் மாதமாக நான் இனிமேல், அதாவது முன்னோர்கள் நம்ம வீட்டில் உயிரோடு இருக்கிறப்ப பேரண்ட்ஸை எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறோமோ அதை விட நம்ம அவங்க ஆன்மாவை ஆன்மாவுக்கு செய்கிற பூஜை தான் நமக்கு இது. இதை வந்து ஒவ்வொருத்தரும் தவறாமல் செய்யுங்க. இந்த ஏன் நான் விரதம் இருக்க ஆரம்பிச்சேங்கிறத அடுத்த எபிசோடில் காமிக்கிறேன்.